ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று மார்கழி இரண்டாம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் இரண்டாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். திருவெம்பாவை பாடல் இரண்டு. பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போதிப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடமீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்று தொடங்குகிறது இந்த இரண்டாம் பாடல். முதல் பாடலைப் போலவே தோழிகளுக்குள் இருக்கும் உரையாடலாகவே இப்பாடலும் அமைந்துள்ளது. உறங்கிக் கொண்டிருக்கும் பெண் ஒருத்தியை எழுப்புவதற்குச் செல்லும் பெண்கள் அவளை புகழ்வது போலவே தங்கள் பேச்சை தொடங்குகின்றனர். இங்கு நேர் இழையாய் என்றால் பொருத்தமான அணிகலன்களை அணிந்திருக்கின்ற பெண்ணே என்று அவளை புகழ்ந்து தாங்கள் சொல்ல வந்ததை சொல்ல முற்படுகின்றனர். உறங்குகின்ற அப்பெண் எழுப்ப வந்த பெண்களோடு நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தாள் என்பதற்கு ராப்பகல் நாம் பேசும்போதெப்போதும் என்ற வரியின் மூலம் நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. பொதுவாக பெண்கள் இருவர் பேசத் தொடங்கினால் அப்பேச்சு காலம் போவதே தெரியாமல் நீண்டு கொண்டிருக்கும். அதுவும் அப்பேச்சு எல்லாம் வல்ல எம்பெருமானை பற்றி இருந்தால் இரவு பகல் பாராமல் நீண்டு கொண்டே இருக்கும். இவ்வாறு உறங்கிக் கொண்டிருக்கும் பெண் அவள் இரவு பகலாக பேசிய பல நாட்களில் அவளின் பாசம் பேரன்பு எல்லாம் பரஞ்சோதியான சிவபெருமானுக்கு என்றே சொன்னாள். தன் அன்பை எம்பெருமானுக்கே காணிக்கையாக்கிவிட்டேன் என்று அவள் சொன்ன நாட்கள் பல.
இவ்வாறெல்லாம் உறுதியாக பேசிய அவள் இப்போது தன் பாசத்தை படுக்கையின் மீது மாற்றிக்கொண்டவள் போல உறங்குகிறாள் என்று எழுப்ப வந்த பெண்கள் சற்று கேலியாக கேட்டுவிட்டனர். இதனால் தூக்கத்தில் இருந்து ஒரு வாறாக எழுந்த பின் தன் தோழிகள் மீது கோபப்படாமல் நேரிழையீர் என்றே ஆரம்பிக்கிறாள். சீச்சி, உங்கள் வாயில் இருந்து இத்தகைய சொற்கள் வரலாமோ என்று தன் வியப்பை வெளிப்படுத்துகிறாள். ஏனெனில் அவளது தோழியர்கள் அவளை பற்றி நன்கு அறிந்தவர்கள். எனவே அவர்கள் வாயில் இருந்து இத்தகைய சொற்களை அவள் எதிர்பார்க்கவில்லை. மேலும் நாம் விளையாடி கேலி செய்யும் காலமும் இடமும் இதுவோ என்று தன் தோழிகளை பார்த்து கேட்கிறாள். சினம் தணிந்த தோழிகள் தேவர்களுக்கெல்லாம் காட்டாத திருவடியை இறைவன் நமக்கு காட்ட காத்து கொண்டிருக்கிறான். அவன் யார்? தேசன், சிவலோகன், தில்லை சிற்றம்பலத்து ஈசன் என்று கூறுகின்றனர். இறைவன் அறிவொளி மிக்கவனாய் ஞானாசிரியனாய் இருப்பதால் இறைவன் தேசன் எனப் பெயர் பெற்றான். செம்மையே ஆய சிவபதம் அளிப்பதனால் சிவலோகன் எனப் பெயர் பெற்றான். அத்தகைய சிதம்பரத்தில் உறைகின்ற இறைவனுக்கு நாம் அன்புடையவர்கள் என்று எழுப்ப வந்த தோழிகள் தூக்கத்தில் இருந்து எழுந்த பெண்ணை தங்களோடு வருமாறு அழைக்கின்றனர். ஒளியான இறைவனை அடைவதே இலக்கு என்று நம் மனம் சொல்லும். ஆனால் திரும்பவும் சோம்பலுக்கு ஆட்பட்டு மாயையில் அமிழ்ந்து விடுகிறது. அதனை மறுபடியும் இறைவனை நோக்கி திருப்ப வேண்டும் என்பதை இப்பாடல் மூலம் நமக்கு வலியுறுத்துகிறார் மணிவாசகப் பெருமான். அடுத்து திருப்பாவை பாசுரம் இரண்டு. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்களாலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமார்க்கு என்னே உகந்தேலோரெம்பாவாய்.
தன் முதல் பாசுரத்தில் தன் தோழியை அழைத்த கோதை தனது இரண்டாம் பாசுரத்தில் விரத முறைகளைப் பற்றி கூறுகிறாள். இவ்வுலகில் வாழும் மக்களே என்று நம் உலக மக்கள் அனைவரையும் சொல்கிறார் கோதை. பாவை நோன்பை எப்படி இருக்க வேண்டும் என்று முதலில் கேளுங்கள். திருப்பாற்கடலில் யோக நித்திரையில் இருக்கும் பரந்தாமனின் திருவடிகளை வணங்கி முதலில் போற்றிடுவோம். யோக நித்திரை என்றால் விழிப்போடு கூடிய உறக்கம் என்பது பொருள். இவ்வாறு யோக நித்திரையில் இருக்கும் அப்பரந்தாமனின் திருவடிகளை வணங்கி போற்றி நெய், பால் போன்றவற்றை உண்பதைத் தவிர்ப்போம். விடியற்காலையில் நீராடுவோம். பின் கண்களுக்கு மை தீட்டி ஒப்பனை செய்து கொள்வதை தவிர்ப்போம். கூந்தலுக்கு மலர் சூடி அழகு சேர்க்க மாட்டோம். தீய செயல்களை செய்ய மாட்டோம். தீய சொற்களை பேச மாட்டோம். தானமும் தர்மமும் இயன்றவரை செய்து பிறவித்துயரில் இருந்து உய்யும் வழி அறிந்து செயல்பட்டு உயர்வோம். ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம். வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும். மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவான். அதனால்தான் பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதுடன் தீய சொற்கள், தீய செயல்களை தவிர்த்து மனதை சுத்தமாக்குவதையும் கடமையாக்குகிறாள் கோதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.